ஏய் பாட் பண்ணி ஏய் யூடியூப்ல வர 1 பாயிண்டா பாயிண்டா போர்டுல கேட் பண்ணி ஒரே ஒண்ணு ஒண்ணு வந்து நம்ம வந்து அந்த ரூம்ல ஸ்லீவு பண்ணுங்க சரி இந்த வாய் குடுத்து आडले <laughs> ऐका

இல்ல இல்ல ஸ்கோர்ல ஃபுல்லா பிராப்ளம் வர கூட 1st 4 சொல்லிட்டேன் சரியா 4 2 4 3 4 2 4 4 1 ரைட் இந்த வெளியில போங்க போங்கப்பாயே